Ranipettai மாவட்டம் நெமிலி அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஆய்வு மேற்கொண்ட மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா பள்ளியில் பிள்ளைகளுக்கு தரமான உணவு வழங்கப்படுகிறதா என சாப்பிட்டு பார்த்து ஆய்வு மேற்கொண்டார். மாணவர்களுக்கு சிறந்த கல்வியும் ஒழுக்கத்தையும் கற்பிக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் கழிப்பிடங்கள் சுத்தமாக இருக்க வேண்டும் எனவும் ஆசிரியர்களுக்கு அறிவுரை. உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற திட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி ஒவ்வொரு தாலுகாவிலும் மாவட்ட ஆட்சியர் மாதத்தில் ஒரு நாள் தங்கி மக்களின் குறைகளை ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உத்தரவிட்டார். அதேபோல் இன்று ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி ஒன்றியத்திற்கு உட்பட்ட கிராம பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்ட மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா நெமிலி அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் திடீரென மேற்கொண்டார். இந்நிலையில் உணவு இடைவேளையில் பிள்ளைகளுக்கு வழங்கப்படும் உணவு தரமாக உள்ளதா என பரிசோதனை செய்து அதை சாப்பிட்டு பார்த்தும் ஆய்வு செய்தார். அதன்பின் மாணவர்களிடம் உணவுகள் தரமாக உள்ளதா, அனுதினமும் முட்டை வழங்கப்படுகிறதா, உங்களுக்கு உணவுகள் சாப்பிட பிடிக்கின்றதா என அவர்களிடம் கேட்டார். பத்தாம் வகுப்பு மாணவர்கள் நன்றாக படித்து அதிக மதிப்பெண்கள் எடுக்க வேண்டும், செயல்முறையுடன் கூடிய பாடத்திட்டத்தை கற்பிக்க வேண்டும் என மாணவர்களுக்கு அறிவுரை வழங்கினார். மாணவர்களுக்கு தரமான கல்வியை கற்பிக்க வேண்டும், அதோடு கழிவறைகள் சுத்தமாக இருக்கின்றதா என கண்காணிக்க வேண்டும் எனவும் ஆசிரியர்களுக்கும் அறிவுரை வழங்கினார்.